அடிப்பேன்.
என்னடா பொண்ணை பிடிச்சிருக்கா உனக்கு?
ஏய், பொண்ணை பிடிச்சிருக்கான்னு பாருடா.
அப்பா, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்குப்பா.
எங்க பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, உங்க பொண்ணுக்கு எங்க பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க.
கண்மணி, லீலாவுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க.
என்னம்மா, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு.
பொண்ணு சம்மதம் சொல்லிட்டா.
அப்புறம் என்ன, பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் பிடிச்சிருக்கு. நீங்க ஒரு முறை எங்க வீட்டுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா முறைப்படி என்ன பேசணுமோ அதை பேசி முடிச்சிடலாம்.
ஆமா,
நீங்க சொல்ற மாதிரி ஒரு நல்ல நாளா பார்த்து உங்க வீட்டுக்கு
சரி.
அப்பா வாங்க வாங்க. அப்ப நான் கிளம்பட்டுங்களா?
ஓகே,
வரோம்.
போயிட்டு வாங்க.
அங்கிள், என்ன பீச்சுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
கூட்டிட்டு போறேன்டா குட்டி. இவங்களை அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். நீ மம்மியோடையும் சித்தியோடையும் பேசிட்டு இரு. ஓகே, குட் கேர்ள். வாங்க.
வரேங்க.
ரொம்ப நன்றி.
நான் கிளம்புறேங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமா.
வரேங்க.
வாங்க.
என்னங்க?
என்னம்மா?
பார்த்தா ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டி மாதிரி தெரியலையே.
ஆமாமா.
யாரா இருக்கும்?
அங்கிள்னு அந்த சின்ன குழந்தை கூப்பிடுச்சு.
ஒன்னும் சரி வர மாதிரி தெரியல.
எனக்கும் ஒன்றும் புரியல.
சரி பார்க்கலாம், வா கிளம்பலாம்.
ஏறுங்க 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 ஏறுமா.
வா கிளம்பலாம்.
இவங்கள பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுது. இந்த இடம் மட்டும் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அவ்வளவுதானே கண்மணி, எப்படியாவது பேசி முடிச்சிருவோம். இல்லைன்னா லீலா நம்மள சும்மா விட்டுருவாளா என்ன?
டேய்
ஆ வா வீரா, என்ன வீரா எப்படி இருக்கிற? என்ன 3 வருஷம் உள்ள தூக்கி போட்டாங்களா உன்னைய?
பின்ன நான் கைவரிசை காட்டினது போலீஸ்கார வீடாச்சே, அதான் இருக்கிற காசெல்லாம் என் மேல போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. நான் வெளியில வந்ததே பெரிய விஷயம்.
ஏய் உண்மையிலேயே நீ பெரிய ஆள் தான்பா, போலீஸ்காரன் வீட்லயே தைரியமாக கை வீசிக்கிறியாப்பா.
அட நீ வேற ராஜேஷ், அந்த வீட்டுல திருடுற போல தெரியாது அது போலீஸ்கார வீடுன்னு.
ஆ
லாக்கப்ல போட்டு பெண்டை எடுத்தாங்க பாரு, அப்பதான் தெரியும் அது போலீஸ்கார வீடுன்னு.
அப்போ உள்காயம் ரொம்ப இருக்குமே.
இருக்காதா பின்ன, உடம்பு பூரா உள்காயம்தான். சரி அதெல்லாம் விடு, நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி என்ன பண்ண போறோம்? வெளி உலகெல்லாம் எப்படி இருக்கு? நான் இல்லைன்னதும் ஏரியால என் மேல உள்ள பயம் போயிடுச்சோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை வீரா, அவன் உன் பேரை கடையில் பயந்து சேரானுங்க.
<laughs> அதான்டா அதான்டா வேணும். சரி, என் அருமை பத்தினி பொண்டாட்டி கண்மணி இப்ப எங்க இருக்கா? அதே வீட்டுல தானா, இல்ல வீட்டை மாத்திட்டு என் கூட ஓடிட்டாளா?
இல்லை வீரா, அதே வீட்டில் தான் இருக்கிறான். ஆமாம், ஜெயிலேருந்து வந்த உடனே உன் பொண்டாட்டி ஞாபகம் வந்துச்சா உனக்கு?
ஜெயிலே 3 வருஷம் இருந்தேன்ல. அதான்.
அப்படின்னா நேரம் உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் தெரிஞ்சுட்டேன்னு சொல்லி அவள் வீட்டில் செட்டில் ஆயிட வேண்டியதானே?
நானாடா போய் சேர மாட்டேன்னு சொல்றேன்? அவதான் என் சவகாசமே வேண்டான்னு என்னை விட்டுட்டு போயிட்டா. என்னை பார்த்தாலே பத்திரகாளி மாதிரி ஆட்டம் போடுறா. இப்போ அவன் அப்பா வீட்டுல வேற இருக்காளா, அந்த திமிர்ல யாரையும் மதிக்க மாட்டா.
ஹேய், உனக்கு விஷயமே தெரியாதா?
என்னடா?
அவங்க அப்பங்கார ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான்டா.
என்னது, அவங்க அப்பா ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டானா? அதை ஏன்டா இவ்வளவு லேட்டா சொல்ற? பெருசு மண்டைய போட்டுட்டா அவ திமிரெல்லாம் அடங்கி போயிருக்குமே. வாடா போலாம்.
எங்கடா உன் வீட்டுக்கா?
டேய் நீ வேற எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க, ஜாலியா கொண்டாட வேண்டாமா? டாஸ்மாக்கு தான், வாடா என்ஜாய்.
ஏய்.
என்ன பூஜா சொல்ற? கல்யாண மண்டபத்துல பாம் இருக்கிற விஷயத்த போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னது அத்தையா? நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலையே.
அக்கா, உண்மை அதுதான். உள்ள அவங்களுக்கு 1000 பகை இருந்தாலும் எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்காங்கன்னு பார்த்தல.
சரி பூஜா, மண்டபத்துல பாம் இருக்கிற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
விஷயம் கேள்விப்பட்டதும் எனக்கும் அப்படி ஒரு சந்தேகம் வந்தது. ஆனா பாட்டி வாக்கிங் போகும்போது யாரோ 2 பேர் பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம்தான் பிசிஓக்கு போய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஏன் சந்தேகமே கிளியர் ஆச்சு. ஆனா இந்த பாம் வச்சது ராமராஜன் தான் தெரிஞ்ச பிறகு நாம் எதுக்கு அத்தைய சந்தேகப்படணும்?
ஒருவேளை எதிரிக்கு எதிரி நண்பங்கிற மாதிரி அத்தை இந்த ராமராஜன் கூட கூட்டு சேர்ந்திருப்பாங்களோ என்னமோ.
அக்கா, நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல, போலீஸ்ல இருக்க வேண்டியவ. போலீஸ் மாதிரி எல்லாரையும் சந்தேகப்படுற. அப்படியெல்லாம் இருக்க சான்ஸே இல்லக்கா. இங்க பாரு, இந்த மாதிரி சந்தேகம்தான் அந்த ஆண்டாள் சொன்னதை நம்பி பெரியப்பாவே அவமானப்படுத்த வச்சுச்சு.
ஏய் போது நிறுத்து. வாசுகி அத்தைய நல்லவங்கன்னு சொல்ல நான் நம்புறேன். ஆனா பெரியப்பாவை மட்டும் நல்லவர்னு சொல்லாத. ஆண்டாள் அத்தை சொன்ன அந்த விஷயத்தை தானே வாசுகி அத்தையும் அன்னைக்கு வீட்ல வந்து திட்டிட்டு போச்சு.
அக்கா, எனக்கு என்னவோ பெரியப்பா அப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பாருன்னு தோணல. I do one thing. உனக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை போக்குறதுக்காகவே நான் நேரா ஊருக்கு போய் உண்மை என்னன்னு விசாரிச்சுட்டு ஆதாரத்தோட வரேன். அப்போ பெரியப்பா நல்லவன்னு நம்புவல்ல?
நடக்கிற விஷயத்த பேசு பூஜா.
அக்கா, கண்டிப்பா ஆதாரத்தோட திரும்பி வருவேன். அப்ப சொல்லுவ பெரியப்பா நல்லவர்னு. Wait and watch.
ஏய் ஏய் வீரா வீரா, ஏய் ஏய் வீரா, ஏய் பார்த்து பார்த்து. ஏய் டேய் டேய் என்னடா
ஏண்டா என்ன பிடிக்கிற?
இந்த பாரு வீரா, நீ அளவுக்கு மீறி குடிச்சிருக்க, உன்னால் நிற்க கூட முடியல.
வண்டியே போடுறா. ஏய், என்னால் நிற்க முடியாதா?
டேய்
எனக்கு மேலே வானம் நிற்கிது, எனக்கு கீழே பூமி நிற்கிது.
டேய் என்னடா ச்சே,
நான் நிற்க மாட்டேனா? நான் நிற்க மாட்டேனா? நான் எப்பவுமே ஸ்டெடிடா. என்ன விட்றா?
என்ன வீரா நீ?
என்ன?
டேய் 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 என்னடா பண்ணுற? டேய் டேய் என்னடா டேய் என்னடா டேய் வீரா டேய் ச்சே. ஏய் வீரா டேய் மெதுவா.
என்னடி அப்படி லுக்கு விட்ற? ஆ, 3 வருஷமா காணாம போனாலும் இப்ப திடீர்னு வந்திருக்கானா? அதாண்டி அதாண்டி வீரா. நான் அவ்வளோ சீக்கிரத்தில் போயிட மாட்டேன்டி. இன்னும் அனுபவிக்க வேண்டியது எவ்வளோ இருக்கு.
இப்ப எதுக்காக வந்த? மரியாதையா வெளியே போ.
ராஜேஷ் என்னையே வெளியே போக சொல்றா?
இது என் பொண்டாட்டி வீடு, நீ என் பொண்டாட்டி. இங்க வர்றதுக்கும் போறதுக்கும் எனக்கு உரிமை இல்லையா?
உரிமையா? அத பத்தி நீ பேசுறியா? புருஷனா பொண்டாட்டிக்கு செய்ய வேண்டியத ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பியா நீ?
ஆ
எப்ப பாரு குடிதானே முக்கியம். இத பார், நீ சொல்ற புருஷன் பொண்டாட்டி உறவெல்லாம் முடிஞ்சு போய் பல வருஷமாச்சு. மரியாதை வெளியே போயிடு. இல்ல
நேடி புருஷனே மிரட்டுறியா? பொண்டாட்டினா புருஷனுக்கு மரியாதை கொடுக்கணும், இப்படிலாம் மிரட்டக்கூடாது. நான் கட்டின தாலினும் உன் கழுத்துல இருக்கு. அது மட்டும் இல்லை, நமக்கு கல்யாணம் ஆன சாட்சியா ஒரு குழந்தையும் இருக்கு. அப்புறம் எப்படி நம்ம உறவு அவ்வளோ சீக்கிரத்தில் முறிஞ்சு போவோம்? ம்
டேய் வீரா, என்னடா பேசுகிற நீ? இப்படி பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஆ ஆ
சொன்னா கேளு, நீ நிதானத்தில் இல்லை, அப்புறம் ஒன்று கிடக்க ஒன்று ஆயிரப்போகுது.
ம் டே சுமாரா, நீ வேற சரியான பயந்தாங்குழிடா. உன்னெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கு எனக்கு அவமானமா இருக்குடா.
நீ பேசலை, உனக்குள்ளே போயிருக்கிறது தான் பேசுது.
ஆ ஆ ஆ ஏய் போடா.
ம்.
ஏய் இங்க பாருடி, குடும்ப உறவெல்லாம் ஓரங்கட்டு. எங்கடி என் குழந்த?
என்னது உன் குழந்தையா? ஒரு நாளாச்சும் அதுக்கு சோறு ஊட்டிருப்பியா? இல்ல தூக்கி வச்சு கொஞ்சிருப்பியா? இப்ப எந்த மூஞ்சி வச்சுட்டு உன் குழந்தைன்னு உரிமை கொண்டாடுற?
ஏய், எனக்கு எப்போ பாசம் வருதோ அப்பெல்லாம் வந்து என் குழந்தைய கொஞ்சுவேன். கூப்பிடுறேன் என் செல்லத்தை.
இங்க பார், உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்ட அப்பா இருக்காங்கிற தெரியாம தான் என் பொண்ணை நான் வளர்த்திருக்கேன். உன் பாவப்பட்ட மூஞ்சிய அவகிட்ட காட்டாம இருக்கிறதா உனக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
உனக்கு வேணா அது நல்லதா இருக்கலாம்டி, ஆனா எனக்கு அது நல்லது இல்லை. எங்கடி என் குழந்த?
இப்படி குடிச்சிட்டு வந்து நாலு பேர் பாக்குற மாதிரி பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
எனக்கு எந்த பக்கமும் கிடையாது. நான் இப்படிதான் குடிச்சு வந்து கத்துவேன். என்னடி பண்ணுவேன்?
ஹேய், டீ போட்டு பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற. ஹேய், ஒழுங்கு மரியாதை வெளியே போ.
நான் அப்படி தாண்டி பேசுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
ஹேய், நீ இந்த மாதிரி சத்தம் போட்டுட்டே இருந்த நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
டேய் வீரா, போலீஸ் கிலீஸ்ன்றாங்க, நமக்கு எதுக்குடா வம்பு, வாடா போயிடலாம்.
டே போட. நேடி அக்காளும் தங்கச்சி ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பூச்சாண்டி காட்டுறீங்களா? எனக்கு தெரியாத போலீஸா? நான் பார்க்காத போலீஸா? நான் கிளம்புறேன். இங்க பாரு, போலீஸுக்கு பயந்துலாம் நான் போகலை. போதை இறங்கி போச்சு, அதனால போறேன். வர்றேன், மறுபடியும் வருவேன். ஆனா நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
டேய் வீரா, சொன்னா கேளுடா.
ஒரு கட்டிங் ஏற்றிட்டு வந்து பேசுறேன், வாடா.
டேய் டேய் போகலாம் வாடா.
கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்த அந்த நிம்மதியை கெடுக்கிறதுக்கு நீ இவன் மறுபடியும் வந்துட்டானே லீலா.
அழாதக்கா.
ஐயோ.
அப்பா.
என்னம்மா?
சீக்கிரமே அம்மாவை நம்ம கூட்டிட்டு சிங்கப்பூர் போயிடலாம்ப்பா.
அது லீனா குட்டிக்கு உடம்பு சரியாகணும். அப்பாவுக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சிங்கப்பூர் போகலாம், சரியா?
சரிப்பா.
லீனா குட்டி, இந்தாங்க பால் குடிங்க.
எனக்கு போதுமா.
இன்னும் கொஞ்சம் குடி.
சாப்பிட்றா.
போதுமா, எனக்கு தூக்கம் வருது.
லீனா குட்டி, டைம் ஆயிடுச்சு, நீ தூங்கு. Good night.
அப்பா, எங்கப்பா போறீங்க?
ம்,
உட்காருங்கப்பா. இன்னைக்கு நீங்க என் பக்கத்துல தான் தூங்கணும், உட்காருங்க. அம்மா நீங்க இந்த பக்கம், அப்பா நீங்க இந்த பக்கம், நான் நடுவுல, ஓகேவா? வாங்க வந்து படுங்க. அப்பா என்னப்பா, படுங்கப்பா. அப்பா நீங்களும் படுங்க.
படுக்கிறம்மா.
என்ன ரெண்டு பேரும் அப்படி பாக்குறீங்க? நான் தூங்க வேணாமா? என்னைய தட்டி கொடுத்து தாலாட்டு பாடுங்க, அப்பதான் நான் தூங்குவேன்.
சாரி மைதிலி, லீனா ஏதோ பாசத்தில் அப்படி பண்ணிட்டா, நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல இல்ல, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. குழந்தை தானங்க ஆசைப்பட்டா, பரவாயில்ல.
சரி, நீங்கள் படுத்துக்காங்க, நான் பக்கத்து ரூமில் போய் படுத்துக்கிறேன்.
ம்.
யாரு? மாமா, உள்ள வாங்க மாமா, உள்ள வாங்க, வாங்க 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 மாமா, வாங்க மாமா, உட்காருங்க. மாமா என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன்.
இல்லை மாமா, நீங்கள் ஏதாவது சாப்பிடணும், இருங்க நான் கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கட்டும். உட்காருப்பா, நீயும் உட்காரு.
இல்லை பரவாயில்ல மாமா.
வீட்டில் யாரும் இல்லையா? எல்லாரும் எங்கே போயிருக்காங்க?
அம்மாவும் பாட்டியும் கோவிலுக்கு போயிருக்காங்க.
ஆ, ஓ,
என்ன விஷயமா வந்தீங்க மாமா?
ஒன்றும் இல்லை. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் உங்களை எல்லாம் வந்து கல்யாணத்துக்கு என்னால் கூப்பிட முடியல.
பரவாயில்ல மாமா, நீங்கள் கூப்பிடாட்டியும் நானே வரலான் தான் இருந்தேன். ஆனால் வர முடியாமல் போயிடுச்சு. மாமா, மண்டபத்தில் யாரோ பாம்பு வச்சதை கேள்விப்பட்டேன், உண்மையா?
உண்மைதான். நம்ம குடும்பத்துக்கு வேண்டாதவங்க யாரோ தான் அங்கே பாம்பு வச்சுருக்காங்க. ஆனால் நல்ல வேளையா அந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதமும் கல்யாண மண்டபத்தில் நடக்கலை.
மாமா, உங்கள் நல்ல மனசுக்கு எந்த கெடுதலும் வராது.